Hi hello friends, welcome back to our channel Joyful Home Making சேனலில் இன்றைக்கி வத்தல் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா வெயிலே தேவையில்லைங்க, வீட்டிலே போட்டுடலாம். ஈஸியான ஒரு வத்தல் ரெசிபி தான். சம்மர் வந்தாச்சு, கண்டிப்பாக வடகம், வத்தல், அப்புறம் பார்த்திங்கன்னா ஊறுகாய், இது எல்லாமே போடுவீங்க. அந்த மாதிரி தான் நானும் இந்த சம்மரில் ட்ரை பண்ணியிருந்தேங்க. நிறைய வத்தல் ட்ரை பண்ணியிருந்தேன், அதையும் நான் ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருக்கேன். இதுக்கப்புறமும் இன்னும் நிறைய வடகம் ரெசிபியும் வத்தல் ரெசிபி எல்லாமும் இருக்குது. வடகம்னா அந்த சின்ன வெங்காயம் வச்சு செய்கிற வத்தல் அதுவும் இருக்குங்க. இந்த வத்தல் வந்து எனக்கு the first time நான் ட்ரை பண்ணி பார்த்தேன். என்னோடய ஃப்ரெண்ட் ஒருத்தவங்க சொன்னாங்கன்னுட்டு சூப்பராகவே வந்ததுங்க. அப்படியே வந்து இந்த எக்ஸிபிஷனில் கிடைக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரியே இருந்தது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம் வாங்க. இதுக்கு என்னென்ன தேவைன்னு சொல்லிடுறேன். ஒரு கப் பச்சரிசியை நைட்டே ஊற வச்சுட்டேங்க. இந்த மாதிரி ஒரு கப்பில் எடுத்து பச்சரிசி எடுத்துக்கிறேன். ரேஷன் பச்சரிசி தாங்க இது. நீங்கள் இதிலே வச்சு செஞ்சிங்கனாலே சூப்பராக வருது. இதில் வந்து நம்ம தண்ணி ஆட் பண்ணி நல்லா ஒரு 6-7 டைம் அலசி எடுத்துக்கலாம். அலசி எடுத்துகிட்டு ஊற வச்சிடலாங்க. ஒரு நைட் ஃபுல்லாக ஊறட்டும். இப்போ வந்து ரெட் சில்லி ஃப்ளக்ஸ் வந்து என்கிட்ட இல்லை, அதனால் இந்த மாதிரி நான் பொடி பண்ணி வச்சுக்கலான்னுட்டு நைட்டே பொடி பண்ணியும் வச்சுட்டேன். ஒரு 15 மிளகாய் வந்து இந்த மாதிரி பொடி பண்ணி வச்சுக்கோங்க. தேவைப்பட்டால் வேறு வத்தல் ரெசிபிக்கு தேவைப்படும், அதனால் எக்ஸ்ட்ராவே பொடி பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து டக்குன்னு ட்ரை பண்ணி நம்ம பொடி பண்ணும்போது வராது. லைட்டாக வந்து சூடு பண்ணிக்கோங்க. கடாயில் சூடு பண்ணி இந்த மிளகாவை போட்டு நீங்கள் பொடி பண்ணிங்கன்னா இந்த மாதிரி நல்லாவே வந்துடுங்க. இப்போ மார்னிங் நான் எடுத்த இந்த மாதிரி நல்லா ஊறி இருந்தது. அப்படியே அழுத்துனா வந்து உடையிற அளவுக்கு இருந்ததுங்க. இந்த மாதிரி ஊறினாலே போதுங்க. இதை மிக்சி ஜாரில் போட்டு நம்ம பேஸ்ட்டாக அரைக்க போகிறோங்க. இந்த மாதிரி அரைச்சிக்கலாம். இதில் வந்து நீங்கள் ஜவ்வரிசி ஆட் பண்ணி அரைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் ஜவ்வரிசி கூட சேர்த்து நைட்டே ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஊற வச்சு நீங்கள் அரைச்சிக்குங்க. இந்த மாதிரி சால்ட் ஆட் பண்ணிவிட்டேன். தண்ணி ஒரு 2 கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணி இதை வந்து இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாங்க. நல்லா வந்து இந்த மாதிரி நல்ல பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துட்டிங்கன்னா இதை வந்து தோசை பதத்தை விட இன்னும் கொஞ்சம் லைட்டாக இருக்கணும். அதாவது கோடு போட்டால் அந்த கரண்டியில் ஒட்டாத மாதிரி இருக்கணும். இதை எடுத்து இந்த மாதிரி வச்சுக்கலாம். இதில் வந்து நம்ம என்னென்னலாம் ஆட் பண்ண போகிறோம்னா ஜீரகம் ஆட் பண்ண போகிறோம். கூடவே பார்த்திங்கன்னா ரெட் சில்லி ஃப்ளக்ஸ் தாங்க ஆட் பண்ண போகிறோம். ஒரு சிலருக்கு வந்து இது வேண்டாம், மிளகா பச்சை மிளகா வேணும்னா இதை வந்து அரைச்சி ஆட் பண்ணிக்கிங்க. இப்போ இதனோட கொத்தமல்லி ஆட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. உங்களுக்கு கலர் கலராக வேணும் அப்படின்னாலும் அந்த மாதிரியும் நான் எப்படின்னு சொல்லிடுறேன். இப்போ ஒரு அடிகனமான பாத்திரத்தில் தண்ணி வந்து ஒரு கால்வாசிக்கும் கொஞ்சம் மிச்சமாக ஆட் பண்ணி நம்ம இதை கொதிக்க விட போகிறோம். இதில் வந்து தான் நம்ம வத்தல் வந்து ஆவியில் காமிச்சு காமிச்சு எடுக்க போகிறோங்க. நீங்கள் மாடியில் போய் ஊற்ற வேண்டிய அவசியமே இல்லை. இதுக்கு வெயிலும் தேவையில்லை, இதிலே வெந்துடும். கஞ்சி காசி அந்த மாதிரியும் தேவையில்லை. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு தண்ணி வச்சு நான் கொதிக்க விட்டுட்டேன். இப்போ இதில் வந்து வெள்ளை துணி ஒன்று அந்த மாதிரி கட்டியிருக்கேங்க. காட்டன் துணி தாங்க. இந்த மாதிரி ஒரு துணியை நீங்கள் வந்து கட்டிடுங்க. கீழே பார்த்தீங்கன்னா கட்டியிருக்கேன், டேக் பண்ணியிருக்கேன். கெட்டியாக நல்லா கட்டிட்டு அதில் தான் நம்ம வந்து இந்த கஞ்சி வத்தலை ஊற்ற போகிறோம். தோசை ஊற்றுற மாதிரி தாங்க. அதை விட கொஞ்சம் கொஞ்சம் குட்டியாக ஊற்றிட்டிங்கனாலே போதும். ஹையில் வச்சிங்கன்னா நல்லா உப்பிடுதுங்க அந்த துணி. அதனால் ஃபஸ்ட்டு ஊற்றும் போது கொஞ்சம் மீடியமில் வச்சுட்டு இந்த மாதிரி ஊற்றிடுங்க. ஃபஸ்ட்டு 2 டைம் ஊற்றும் போது வந்து எனக்கு சரியாக வேகவே இல்லை. என்னடா இது வேகலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் மூடி போடாத விட்டுட்டேன். அதனால் அது வேகவே இல்லை, சரியாக வரல. அப்புறம் தான் மூடி போடலை அப்படின்னு ஞாபகம் வந்தது. இந்த மாதிரி ஒரு கேப்பை மூடி போட்டுட்டிங்கன்னா இது ஃபுல்லாகவே நல்லா வெந்துடும். எடுக்கவும் சூப்பராக வருதுங்க. மாவு வந்து திக்காக இருந்ததுன்னா அந்த அதனோட வத்தலும் ரொம்ப திக்காக வருது. அப்புறம் பொரிக்கும் போது ஹார்டாகுது. அதனால் மாவு வந்து நல்லா தண்ணியாக வச்சுக்கோங்க. ஒரு 3-4 கிளாஸ் அளவுக்கு தண்ணியை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து இன்னும் ஒரு கிளாஸ் தண்ணி ஆட் பண்ணி மறுபடியும் ஊற்றிருக்கேன். இதை பார்த்தீங்கன்னா உப்பி இருக்குது பாருங்களேன். இப்போ சிம்மில் வச்சுட்டோன்னா அது வந்து கீழே எழும்பி கீழே வந்துடுது. எடுக்கவும் உங்களுக்கு ரொம்பவே வசதியாக இருக்குங்க. சட்டுன்னு ஆயிடுதுங்க. ஒரு 2 to 3 minutes அளவுலேயே இது வந்து நல்லா வெந்துடுது. எடுத்து நம்ம ஒரு டவல்லையோ இல்லை ஒரு பிளேட்லேயோ கவர்லேயோ போட்டு வச்சுட்டோன்னா காஞ்சிடுது. அவ்வளோதாங்க இந்த வத்தல் ரெசிபி. ஈஸியாகவே இருக்குது. நம்ம வந்து கஞ்சி காசி வெந்துடுச்சா மாடியில் போய் ஊற்றிட்டு இருக்கிற வேண்டிய அவசியமே இல்லை, இல்லை புழிய வேண்டிய அவசியமும் இல்லை. கஞ்சி காசி காசி நம்ம வந்து ரொம்ப மெனக்கெடுவோம். இதுக்கு பார்த்திங்கன்னா இது எதுவுமே இல்லைங்க. நான் இந்த மாதிரி பேப்பரில் போட்டு வைக்க ஆரம்பிச்சிட்டேன். இது வந்து ஒட்டவே இல்லை. இப்போ அடுத்ததும் ஊற்ற ஆரம்பிச்சிட்டேன் பாருங்களேன். ஹை ஆக்கி அது வந்து கொஞ்சம் சிம் ஆக்கி எடுக்கும்போது நல்லா வருது. கலருக்கு நீங்கள் வேணும்னா பீட்ரூட்டோ கேரட் இந்த மாதிரி கலர்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். நேச்சுரல் கலரை ஆட் பண்ணலாங்க. அப்படி இல்லையா க்ரீன் கலர் வேணும் அப்படின்னா பாலக்கீரை ஆட் பண்ணலாம், புதினா ஆட் பண்ணலாம், இந்த மாதிரி கூட ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மசாலா வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சமாக இதில் வந்து ஜீரகத்துக்கு கூடவே பார்த்திங்கன்னா பெருங்காயம், எள்ளு இந்த மாதிரிலாம் கூட ஆட் பண்ணி நீங்கள் செய்யலாங்க. இந்த மாதிரி பசங்களுக்கு கலர் கலர் வத்தலாக கூட நீங்கள் ஊற்றி தரலாம். இதை பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. இந்த எக்ஸிபிஷனில் பெரிய வத்தல் தருவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரியே இருக்குங்க. இன்னும் கொஞ்சம் பெருசாக ஊற்றுனீங்கன்னா அந்த சைஸ்க்கு வர ஆரம்பிச்சிடும். பட் நம்ம கடாயில் பொரிக்கும் போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இப்போ இது எல்லாமே எடுத்துகிட்டு அடுத்த நாளும் வந்து நான் இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் வச்சு ட்ரை பண்ணி வச்சுட்டேன். எவ்வளோ சூப்பராக ட்ரை ஆகிடுச்சு பாருங்களேன். வீட்லேயே உள்ளேயே காய வச்சிடலாங்க. இதை வந்து நம்ம எவ்வளோ நாளைக்கு 1 இயர் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி வைக்கலாம், கவலையே இல்லைங்க. ரொம்ப ஈஸியான ரெசிபி. மற்ற வத்தலை விட இந்த வத்தல் எனக்கு ரொம்பவே ஈஸியாக இருந்தது. தோசை ஊற்றுற மாதிரி ஒரு 20 வத்தலை ஊற்றிட்டு அப்படியே பிளேட்டில் போட்டாலே காய்ஞ்சிடுச்சுங்க. இதுக்கு வந்து நான் வெயிலில் போய் மெனக்கெடவோ அடுத்த நாள் அதை வந்து தண்ணி தெளித்து எடுக்கவோ அந்த மாதிரி அவசியமே இல்லை. இதை நான் பொரிச்சும் காமிக்கிறேன் பாருங்கள். உங்களுக்கு ஒரு கடாயில் எண்ணெய் வச்சுட்டு எண்ணெய் காஞ்சதும் இதை பொரிக்கலாங்க. தண்ணியோட ரேஷியோ உங்களுக்கு கண்டிப்பாக அது தெரிய வரும். ஒரு டைம் ஊற்றும் போதே பார்த்தீங்கன்னா அது ரொம்ப திக்காக இருக்குன்னா மறுபடியும் ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றி நீங்கள் ஊற்றும் போதே தெரியும் அது வந்து மெல்லிசாக வர ஆரம்பிச்சிடும். ஒரு 2 மினிட்ஸ்லேயே அது வந்து வெந்துடுதுங்க. நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ சூப்பராக பொரியுது பாருங்களேன். இது அப்படியே நல்லா எக்ஸ்பேண்ட் ஆகி பெருசாக வர ஆரம்பிச்சிடுது. ரசம் சாதத்தோட சாம்பார் பருப்பு சாதத்தோடெல்லாம் சூப்பராக இருக்கும். ஒரே ஒரு பாட்டை ரைஸ் வச்சு பருப்பு சாதம் வச்சிங்கன்னா கூட அதுக்கு இந்த வத்தல் வந்து ரொம்ப ஆப்டாக இருக்கும். நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. இதே மாதிரி இன்னொரு வத்தலும் போட்டு காமிக்கிறேன். ஒரு நாள் வந்து நான் வெறும் அந்த துணிலேயோ இல்லை ஏதாவது ஒரு கவர் மேலேயோ போட்டு விட்டுருங்க. அடுத்த நாள் வந்து ஒரு பிளேட்டில் போட்டு இன்னொரு நாளில் காய வச்சு வச்சுருங்க. நல்லா காஞ்சி நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா 1 இயர் வரைக்கும் கவலையே இல்லைங்க. இது சூப்பராக வரும். ஒரு கிளாஸ் அரிசிலேயே உங்களுக்கு வந்து ஒரு 30-40 வடவுக்கு மேலேயே வரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது மாதிரி நான் நிறைய ரெசிபியும் போட்டிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கார்னர் நான் பொரிக்கிறதுக்காக கொஞ்சமாக எண்ணெய் போட்டு தாங்க போட்டிருக்கேன். இது கூடவே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜவ்வரிசி ஆட் பண்ணி கூட செய்யலாம்.
கொஞ்சமாக ஜவ்வரிசி ஆட் பண்ணி ஊற வச்சுட்டு அரைச்சிக்கலாம். இதே மாதிரி வந்து நீங்கள் அரிசி மாவை வச்சு கூட ட்ரை பண்ணலாங்க. நான் அரைச்சிருக்கேன் இல்லைங்களா, பச்சரிசி அரைச்சிருக்கேன். நீங்கள் வந்து அரிசி மாவு இருந்தால் கூட அதை கூட நீங்கள் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி அந்த மாதிரி கூட பண்ணிக்கலாம். கண்டிப்பாக அந்த மாதிரியும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதெல்லாம் சின்ன சின்ன குறிப்பு தான், கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் வந்து ரவையும் ஜவ்வரிசி அரிசி மாவு மூணும் கலந்து கூட அரைச்சி இந்த மாதிரி கூட ட்ரை பண்ணலாம். இந்த மாதிரி வித்தியாசமாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாவு ஆட் பண்ணும் போதே நீங்கள் பொட்டேட்டோ இருக்கு இல்லைங்களா, அதை துருவி ஒரு பொட்டேட்டோவை இந்த மாவில் மிக்ஸ் பண்ணி கூட ஊற்றி அந்த மாதிரி ட்ரை பண்ணலாங்க. இந்த மாதிரி நிறைய வெரைட்டியில் ட்ரை பண்ணலாம். நானும் இந்த மாதிரி நிறைய வத்தல் ரெசிபி ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருக்கேன். நிறைய டிப்ஸும் கொடுத்துருக்குங்க. Kitchen tips, clean tips, best out of waste, craft அப்படின்ட்டு நிறைய வகையான குறிப்பு வகைகளும் சொல்லியிருக்கேன். இந்த சம்மருக்கு தேவையான அந்த வடகம் ரெசிபியும் இருக்குது. அப்புறம் ஸ்மால் பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு உண்டான டிப்ஸ் வகைகளும் இருக்குது. நிறைய வத்தல் ரெசிபி இருக்குங்க. குழந்தைங்களுக்கு தேவையான வத்தல் ரெசிபிஸ் எல்லாமும் இருக்குது. கண்டிப்பாக நம்மளோட சேனலை போய் விசிட் பண்ணி பாருங்கள். இதில் ஏதாவது ஒரு குறிப்பாவது உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி பார்த்த இந்த வத்தல் ரெசிபியை பற்றியும் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் ஒரு லைக்கும் கமெண்ட்டும் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை இதுதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே நம்மளோட சேனலில் போட்ட குறிப்பு தாங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் போய் விசிட் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷன்லையும் தரேங்க. இதே மாதிரி தான் ஜவ்வரிசி வத்தலும் செஞ்சுருக்கேன், பொட்டேட்டோ அதுவும் செஞ்சுருக்கேங்க. நிறைய குறிப்புகளும் இருக்குது. போய் விசிட் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது சொல்லுங்கள். நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான குறிப்பு வகைகளை பார்க்கலாம். Thank you.